வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு மந்திரவாதி வந்து தேடி போகிறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு காரியத்துக்காக தேடி போகிறீங்க அப்படின்னா, உண்மையான மந்திரவாதி யார் மற்றும் பொய்யான மந்திரவாதி யார் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதற்குண்டான முறையை சொல்கிறேன். உண்மையான மந்திரவாதி வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து ஆடம்பரத்தை வந்து விரும்ப மாட்டாங்க, மிகவும் எளிமையாக இருப்பாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க, சைலண்டாக இருப்பாங்க. நான் தான் பெரிய ஆள், என்னை மிஞ்சறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற கர்வம் மட்டும் எப்பொழுதுமே அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஒரு விசேஷத்துக்கு போகிறாங்கன்னா கூட அவங்க வந்து சைலண்டாக ஒரு மந்திரவாதி மாதிரி காட்டிக்க மாட்டாங்க, அவங்க நார்மல் ஆள் மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த பொய்யான மந்திரவாதி எப்படி இருப்பாங்கன்னா, இந்த ஊரை ஏமாத்துகிற மந்திரவாதி எப்படி இருப்பாங்கன்னா, அப்படியே முடி நிறைய விட்டுட்டு, தாடி விட்டுன்னு, நெத்தி நிறைய பட்டை போட்டுன்னு, அப்படியே ஆள் பார்த்தா பயப்படணும், அந்த அளவுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா அது பூரா வந்து ஆளை ஏமாத்துகிற கதை. அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பெரிய ஆள், என்னை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து உங்களை ஏமாத்துகிற கதை, சரிங்களா? உண்மையான மந்திரவாதி வந்து எப்பொழுதுமே அப்படி இருக்கவே மாட்டாங்க. இந்த ஊரை ஏமாத்துகிற மந்திரவாதி தான் வந்து இப்போ நிறைய தாடி விட்டுன்னு, முடி விட்டுன்னு, நெத்தி நிறைய பட்டை போட்டுன்னு, நான் பெரிய ஆள், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா வந்து அப்படி முடி விட்டால் தான் நம்ம பெரிய மந்திரவாதின்னு நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க உங்களெல்லாம் ஏமாத்துறாங்க. அது நம்பாதீங்க. இப்போ என்னை தேடியே நிறைய மந்திரவாதி வராங்க. வந்து ஐயா எனக்கு மைய வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அவங்களாம் பார்த்தோம்னா அப்படியே தாடி அதிகம் முட்டுன்னு, அப்படியே முடி பயங்கர முட்டுன்னு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு சாதாரண ஒரு மைய கூட அவங்களுக்கு போட தெரில. அவங்க என்ன மந்திரவாதி? அவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கிட்ட வாங்கி வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் மக்களை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு மந்திரவாதி வந்து தேடி போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் எதுக்கு தேடி போனாலும் சரி, எப்பொழுதுமே சரி, ஆடம்பரத்தை விரும்பாத எளிமையாக யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து உண்மையான மந்திரவாதி. நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தாடி விட்டுன்னு, முடி விட்டுன்னு பயங்கரமாக சுற்றுறதெல்லாம் வந்து உங்களை ஊரை ஏமாத்துற கதை. அவங்க எல்லாமே உங்களை ஏமாத்துற கதை. அது யாருமே சரி நம்பாதீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிற மந்திரவாதி வந்து எப்பொழுதுமே நம்பாதீங்க. அவங்க எல்லாமே ஏமாத்துற கதை. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றிங்க.